வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு இந்தியனும் பல வருஷங்களாக ஆவலோடு எதிர்பார்த்த ஒரு விஷயம் ஜம்மு காஷ்மீர், அதாவது பாகிஸ்தான் ஆக்குபை பண்ண காஷ்மீர் எப்போ நம்மோட இணையணும். இன்றைக்கி பாதுகாப்பு அமைச்சர் ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்லியிருக்காரு. வெகு சீக்கிரம் பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீர் இந்தியாவோட இணையும்னு சொல்லிட்டு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம ஜம்மு காஷ்மீரில் அபரிதமான வளர்ச்சியை பார்த்து அந்த பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீரில் இருக்க மக்கள் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க, நம்ம இந்தியாவோட இருந்திருந்தால் நல்ல வளர்ச்சியை பெற்றிருக்கலான்னு. ஜவஹர்லால் ஆட்சி புரிந்த நேரத்தில் சீனா ஒரு பகுதி எடுத்துக்கிட்டான், பாகிஸ்தான் ஒரு பகுதி எடுத்துக்கிட்டான். ஆனால் இப்போது நம்ம அடிச்ச அடியில் பாகிஸ்தான் மரண பீதியில் இருக்கான். இந்த நேரத்தில் காஷ்மீர் மக்கள் முற்றிலுமே வந்து ஒன்றுபட்ட காஷ்மீர் இருக்குன்னு விரும்புகிறாங்க. நம்ம நாடு மிகப்பெரிய வளர்ச்சியில் போய்கிட்டு இருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த எல்லையோர மாநிலங்கள் பஞ்சாப், குஜராத், ராஜஸ்தான், ஜம்மு காஷ்மீரில் மீண்டும் போர் ஒத்திகைக்கு இந்தியா ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா எந்த நேரத்துலையும் மீண்டும் ஒரு சண்டை வரலான்னு தான் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா பாகிஸ்தான் வந்து சீனாட்டிருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது அதிநவீன விமானங்கள் வாங்கியிருக்காங்க. ஆகஸ்ட் மாதம் அது டெலிவரி ஆகுது. அப்போ கண்டிப்பாக நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம், பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீர் அந்த மக்களுடைய விருப்பத்தோடு இந்தியாவோட இணையும்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா பலுசிஸ்தான் மக்களும் பாகிஸ்தான் எதிராக போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் நாட்டில் இருக்க பிரியப்படலை. கூடிய சீக்கிரம் பாகிஸ்தான் மூன்று பிரிவுகளாக பிரிந்து ஒரு பகுதி இந்தியாவோட இணையும்னு எதிர்பார்க்கலாம். அடுத்த செய்திகளை சந்திப்போம். நன்றி.